Hi friends, welcome to Friends Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் சூப்பராக இருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஈவினிங் ஸ்நாக்ஸாக Ragi inippu dhosa தாங்க செய்ய போகிறோம். இது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் 1 கப் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம், 1/4 கப் தேங்காய் துருவல், அப்புறம் 2 ஏலக்காய். இந்த அளவுகளெல்லாம் வந்து நான் 2 கப் மாவுக்கு சொல்லியிருக்கேன். 2 கப் மாவு எடுத்திங்கன்னா 1 கப் நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க, அப்புறம் 1/4 கப் தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நான் இது வந்து மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுட்டு வந்தாச்சுங்க. இது கூட வந்து இப்போ நம்ம அந்த 2 கப் மாவு சேர்த்திக்க போகிறோம். இதை சேர்த்து விட்டு தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றி விட்டு நம்ம மிக்சி போட்டு ஒரு அரை அரை கொடுத்துட்டு வந்துடலாங்க. இது கையிலேயே கூட நம்ம கலந்துக்கலாங்க. நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால, கட்டி இல்லாமல் வந்துடும் அப்படின்றதுனால நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ பேட்டர் ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு தோசைக்கல் அடுப்பில் வச்சுக்கலாங்க. இப்போ கல்லுக்கு நல்லா எண்ணெய் தடவிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு ஈவினிங் வந்து ஸ்கூல் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், புதுசாகவும் இருக்கும். அவங்க இந்த மாதிரிலாம் சாப்பிட்டு பார்த்துருக்காங்களா என்னென்னு தெரியல. இப்போல்லாம் இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் அவங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. நம்ம ஒவ்வொன்றும் இந்த மாதிரி பழமையான அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்து பழக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், குழந்தைங்க ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. நம்ம ஜங்க் ஃபுட்லாம் கொடுக்கறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு தோசை எடுத்தாச்சுங்க. மறுபடியும் ஒரு தோசை ஊற்றிக்கலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. Okay, bye friends, thanks for வாட்சிங்.